இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது ஒரு ஒரு மாசத்துல இருபத்தி ஆறு பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பா இருக்கும் அண்ணா யூனிவர்சிட்ட போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சிட்டு தான் நாடு பரபரப்பா இருக்கும் கனிம உலக கொள்ள ஆத்து ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பா இருக்கும் திமுக ராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சியா ராஜகம் பண்ணுதா அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி எழுத்து நாங்க எழுத்தமா

அதாவது ஒன்றரை லட்சம் தொண்டர்கள் நிறைந்த கட்சி எங்களுடைய திராவிட அங்கொன்றும் எங்கொன்றும் அத்தி பூத்தா போல் இருக்கலாம் அப்படியே கோடி கட்சியில வந்து வேலை வாங்கி தரதா ஏமாத்துற செந்தில் பாலாஜி இருப்பாரு செம்மன் கோவாரி நடத்துற பொன்முடியும் இருப்பாரு சிபிசி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய புற துறைமுருகனும் இருப்பாரு என்ன அவன் நானுசேகரனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சம்பந்தம் இல்லாத அவன் வீட்ல போயிட்டு உங்க மாசு பிரியாணி சாப்பிட்டாரா சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்கா நல்லா தான் இருக்கு சாப்பிடு ஆமா பிரியாணி ருசியா இருந்தா எவன் வீட்டுல பிரியாணி சாப்பிட்டு ஓசி பிரியாணி இப்படி சோறது கிடைக்க எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா பேசுறாங்க பேச்சு ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான் அவரு கொஞ்சம் பாடியில வழக்குல இருக்கான் கொள்ள அடிக்கிறான்

இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க போய் நீ சொல்றதனால நான் சொல்றேன் இல்ல இப்ப விஜயலட்சுமி மேட்டர் இருக்கு நான் வருவேன்னு பாக்குறீங்களா அதுவே ஒரு மேட்டர் தான் இங்க பாருங்க ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம் அது ஒன்றும் தவறல்ல அவங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு மைண்டம் போயிருக்கோம் மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம் திருமணம் கடந்த உறவு என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அது மாதிரி இருக்குது அந்த நீங்களும் இன்னைக்கு எந்த தீர்மானத்தோடு வந்திருக்காது உங்க தலைவர் நீங்க எல்லாம் எந்த வகையரா? நாங்க தமிழர் வகையரா. ஓ தமிழனுக்குன்னு தனி வகையரா இருக்கா? நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மạchச்சிட்டு வந்தா. நீ ஈவேரா வகையரா நீங்க? நீ ஈவேரா வகையரா? டேய் உன் மேல் நீ சிரிக்கறியா அழுறியா? அதுாவது கொல்லை கொலை இது மாதிரி அது இருக்கு உங்களுக்கு தெரியுமோ கொல்லை இருக்கு வேற என்ன இருக்கு? உங்களுக்கு என்ன தெரியும் கொல்லை வேற என்ன இருக்குன்னு தான் தெரியுமா? வேற ஒண்ணு அரசியல் வேற ஒன்னு தெரியும் அமெரிக்கால போய்ட்டு எலக்ட்ரிக் சைக்கிள ஓடி எலெக்ட்ரிக் சைக்கிள் சுவிட்ச் ஆன் பண்ணாலே ஓடும்.

அப்போ வந்து தாய் அதிசொல்லி மாறேன் இப்போ வந்து அன்பணி அன்பு நிதி இன்ப நிதி துன்ப நிதி துயரநிதி பல நிதிகள் உருவாயிருக்கு தொடர் மஞ்சப்பையை தூக்கிட்டு தூயிட்டு ஐயா கருணாநிதி அந்த காலத்துல வந்து மஞ்சப்பையெல்லாம் இல்லங்க மஞ்சள் அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக்க கொண்டு வந்து நிறுத்திக்கலாம் ரொம்ப தூரம் போயிட்ட முன் திரும்பி வர முடியும் சொல்றது கேளுங்க சார் கொஞ்சம் பக்கம் திரும்பி பாருங்க நெஞ்சுக்கு நிதியில் அவரே சொல்றாரு வனவாசத்துல இங்க கண்ணதாசன் சொல்றாரு எப்படி வந்தாருன்னு உலகத்துக்கு தெரியும் நான் வந்து திருட்டு ரயில வந்தாருன்னு சொல்லலையே நான் நீங்க அதை எதுக்கு இது பண்றீங்க ஐயோ எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறாங்க ஆட்சி வந்தா பெட்ரோல் டீசல் விலைய குறைப்போம் டீசல் விலைய குறைப்போம் திருக்குறளை தேசி நூலாக்க மத்திய அரசை அணுகுவோம் அதிமுக ஆட்சியில ஊழல் செய்த அமைச்சர்களுடைய உள்ளத்துக்கு போட சிறப்பு நீதிமன்றம் அமைப்போம் சைபர் நீதிமன்றம் அமைப்போம் சைபர் காவல் என்ன வாக்குறுதி தேனு ஒழுகிச்ச காதுல ஆக ஸ்டாலின் தான் வராரு விடிகள் தர போறாரு இருட்டா இருக்கும் பூமிக்குள்ள புது கீத்து ஒண்ணு பொறக்குதமானீங்களேன் அங்க பொறக்குது இல்லப்பா அடிமேல் அடி விழுந்துட்டே இருக்குப்பா

நானும் பாக்குறேன் நீங்க பேசுறது போற கொச்சையா கவிச்சியா இல்ல பேசுறீங்க பேசுறேன் ஒரு வாரத்தை கொச்சையா பேச பாருங்க ஓ திராவிடம்னு பேசுறது கொச்சை ஆயிடுச்சு கொச்சை இல்ல கவுச்சியா பேசுறீங்க திராவிடம்ங்கிறது கவுச்சி பாருங்க நீங்க ரொம்ப தகராறு பண்றீங்க நீ ரொம்ப ஓவரா பயிரிச்சுக்க ரொம்ப ஓவரா பயிடுதுங்க என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு ஒண்ணு இறக்கப்பட்டு எனக்கப்பட்டு விட்டுக்கிட்டா

இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பாத்துட்டோம் இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தனியா குடி தனியா குடி ஓ பசு தோல் பொருத்தி புதி ஓ பசு தோல் பொருத்திய புலி அதுக்கு தான் அவனே சொல்றான் நாங்க தோல் கேட்டுக்கு பயந்து நாங்க இந்த பொடி மூக்கா கொடி கேட்டா தோல் கேட்டு விட்டுருவீங்க கேட்டு விட்டுருவாங்களா வெச்சாம் பாரு ஆப் எனக்கு இல்ல சார் நீங்க உங்க கட்சியில பேச்ச தவிர வேற என்ன இருக்கு செயல்பாடு ஆட்சியில இல்ல ஆனா பேச்சு தான் இருக்கு சீமான்னு ஒருத்தர் இங்க இருக்க போய் தான் எட்டு வழிச்சால வரல சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் பறந்த ஒரு இது வரைக்கும் வரல சீமான்னு ஒருத்தர் இருக்க போய் தான் திமுக அரசு குறைந்தபட்சம் அந்த கனிமோல கொள்ளை ஆத்து எதிர்த்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் சீமானு ஒருத்தருக்கு போய் தான் கேரளத்துக்கு குப்பை குப்பையை கொண்டு போறதை தடுத்துறதுக்கு போராடுறான்

இருபது குண்டு கணக்காட்டணும் வேற இடத்துல வீட்டுல வச்சு வச்ச முடியாது வீட்டுல வச்சு யாராவது கலவண்டு போயிட்டோம் உங்களை மாதிரி திமுக காரன் இவனை நம்பி ஒரு வருணும் வைக்க முடியல இப்படி திரும்பி பாக்கிறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான் பேச்சோட பேச்சா எங்களை பேசாதீங்க அப்ப பியூட்டி பார்லர்ல போய் அடிக்கிறீங்க பிரியாணிகள்ல போய் பாக்ஸிங் போடுறீங்க அப்புறம் எல்லா வேலையும் தான் பாக்குறீங்கல்ல இல்ல எங்களை எல்லாமே பேசுவீங்க ஏன் உங்களை பத்தி நான் பேச வேண்டாம்னு பாக்குறேன் தான் பாருங்களேன் என்ன பேசிதான் பாருங்க இல்ல பாருங்களேன் என்ன சண்டைக்கு வர்றையா தெரியுது இல்ல மண்ட பத்திரம் பாருங்க இன்னும் ரெண்டு நாள் போகட்டும்

ஆட்டுக்கறி போ நல்ல கோழி கோழி கோழியோட பின்னீங்க அப்படியா என்னங்கடா கறி குழம்பு சோத்துல சாம்பாரா கறி குழம்பு நக்கு செத்த

கொத்தருக்க முடிய கூ குழப்பை நாரடிக்கிறீங்க அடிச்ச குவாட்டர் வேற அட்ரஸ் இல்லாம நீங்கதானங்க பண்றீங்க பாருங்க

ஆமா அப்படிதான் நடக்குது நல்லா மோசமா எங்களை விட மோசமா இல்லை அவங்கள காட்டும் நாங்க நல்லா நடத்துறோம் அப்படி வாங்க ஏன் நீங்க இப்படி பிரட்டி பேசுறீங்க எட்டக்கு மட்டக்கா கள்ளிக்கிட்டு கிறுக்கு பிடிக்க வச்சார புரியுதா கேரளாவில் நல்லாச்சி நடந்துகிட்டு இருக்கு அது கேரளாவுக்கு யார் சொன்ன கேரளாலையும் போய் பாருங்க ஆர்டர் இஸ்யூ இல்ல ரேப் கேஸ் பதிவு செய்யப்படல போக்ஸ் ஓப்பர் யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலைன்னு இருதா நாள் தந்தா நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு போயிட்டிருந்தீங்க

உங்களுடைய தண்டவாளத்தை சண்டைவாளத்துல பேசுறதா என்னுடைய இங்க பாருங்க தவறு என்னாங்க இலை மறைவே காய் மறவா பேசலாங்க அதுக்காக நீங்க எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேசுறது தவறு அக்கா ஏன் ஏ எனக்கு என்ட்டா உங்களுக்கு இந்த தேசம் நல்லா வளரணும் அப்படின்னா தி மு திமுக எதுவுமே தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்னைய அப்பான்னு கூப்பிடுறாங்க யார் கூப்பிடுறது யாரு மக்கள் வாக்களிச்சா நீங்க ஆளலாம் நீங்கள ஆளலாம் நானும் ஆளலாம் அவர் ஆளலாம் யார் தமிழ்நாட்டில் தமிழர் தாங்க ஆளணும் தமிழன்னு யாருங்க தமிழா யார் தமிழ நான் தான் தமிழ இங்க தமிழர்னா யார் யார் தமிழர்னு கேட்கிற கேள்வி யார் யார் மரா யார் யார் கன்னடர் யார் யார் தெலுங்கர் யார் யார் மராட்டியர் யார் யார் திராவிடர் கேள்வி எழுப்பாதவங்க என்னைய பார்த்து எத்தனை காலத்துல கேள்வி கேட்பீங்க என்ன இனவெறியின்னு சொல்ற எல்லாரும் ஏழு கட்ட இன்னொரு இனத்தின் இனவெறியன் இது நிலம் இது என் நாடு இதில் வாழகிற உரிமை எவருக்கு இருக்கு ஆளகிர உரிமை தமிழர் எங்களுக்கு தான் இருக்கு நீ தமிழன் யார் சொன்னா நீங்களா தமிழன் சொல்லிவிட்டால் எங்களுக்கு ஏற்படையதல்ல உங்கள்கிட்ட நீங்க லேப்ல கொடுத்து டெஸ்ட் எடுப்பீங்களா பண்ணணும் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும் ஆ செக் பண்ணணும் இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா தமிழ்ங்கிறது ஒரு மொழி இல்லைங்க சான்ஸ்கிரிட் உள்ள இருக்குங்க கிரந்தம் உள்ள இருக்குங்க தெலுங்கு உள்ள இருக்குங்க கன்னடம் உள்ள இருக்குங்க மலையாளம் இருக்குங்க தூணும் இருக்குங்க இவ்வளவு மொழி குடும்பம் சேர்ந்தது தாங்க தமிழ் தமிழ்ங்கிறது தனி மொழியே இல்லைங்க இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா மூல வளர்ச்சி குறைவா தெலுங்குக்குள்ளதான் சமஸ்கிருதமும் தமிழ் இருக்கு மலையாளத்துக்குள்ளதான் தமிழும் சமஸ்கிருதம் இருக்கு தமிழுக்குள்ள எந்த மொழியும் இல்ல தமிழ் தனித்த மொழி இது சரியான பைத்தியம் இல்ல சரியாகாத பைத்தேடா இங்க பாருங்க நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க இல்ல காலை 10 மணிக்கு வந்த தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு தனி தமிழ்ங்கிறது தந்தை பெரியார் காலத்திலேயும் எங்களுடைய முத்தமிழ் என்கிற டாக்டர் கலைஞர் காலத்தில தான் அதுக்கு நாங்க இதே போட்டுறோம் புக் போட்டிருக்கோம் என்ன போட்டு டிக்ஷனரி போட்டிருக்கோம் நன்பா ஓ நன்பா என் காது இப்படி விட்டு போகிறாயே நண்பா காதுகள் இருக்கக்கூடிய இந்த கலப்பட எழுத்துக்களை எல்லாம் ஒழித்து தந்தை பெரியாரோ குர்சாமி. தந்தை பெரியார் கிடையாது தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார் குருசா இவரு குத்தூசி குருசாமி பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசு கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன் எங்க ஈவேராக்கும் தமிழுக்கும் என்னங்க சம்பந்தம் சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் தமிழை சனியன் தமிழ் காட்டுமுராணி போய் உன் தமிழ்ல என்ன இருக்கு உன் தமிழ் தாயா படிக்க வச்சா வேலை காட்ட இங்கிலீஷ்ல பேசு பொண்டாடி கூட இங்கிலீஷ்ல பேசு தமிழை எழுதாதே தமிழ படிக்காதேன்னு சொல்லவரு அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டுல திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா

மலை கற்பழிப்பு மண்ணல்லி விற்கிறீங்களா அது ஆறு கற்பழிப்பு மரத்தை வெட்டுறீங்களா அது மர கற்பழிப்பு அப்ப கேரளாவுக்கு மணல் கடத்துறத நான் ஒத்துக்கிடல அதை நான் எதுக்குறேன் ஒத்துக்கிடல வன்மையா எதுக்குறேன் குளியறை வழியாக களியக்கா வழியாக ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் போதுங்கிறது உலகத்துக்கே தெரியும் அங்க கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் சொல்றாரு மனோ தங்கராஜே போராடிக்காரு மனோ தங்கராஜ் உங்க அமைச்சர் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் அவர் குழுப்படுத்த அமைச்சர் பால குழுப்படுத்த அமைச்சர் வாஸ்தவம் கடத்தல் நடந்து கடத்தல் நடக்கல நீங்க இப்ப அது வேற வாங்கி இது வாங்கி கடத்தல் ஒரு ஒரு நிமிஷத்துல மாத்திட்டு இல்ல இல்ல நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செர்ப்பல அடிச்ச மாதிரி இருக்குடா இந்தியாவுடைய சிறந்த யுனிவர்சிட்டிக்குள்ள உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேர்ல எங்க கூடிய ஒரு யுனிவர்சிட்டிக்குள்ள பொந்து கிடந்திருக்கு ஒரு ஓட்டை அந்த ஓட்டை கூட அடைக்கிற அதான் திராவிட ஓட்டையா

மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சிருக்கோம் சொல்லுங்க மக்கள் இந்த தமிழ்நாட்டுல சுவீட்சமா இருக்காங்க தேனாரும் பாலாரும் தான் ஓடலையே தவிர மற்ற எல்லா மக்களும் சொல்லுங்களேன் இதை போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க அவன சொல்லி நிறுத்துங்களேன்டா அவன் நிறுத்தினா லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் வர நிறுத்தின அவனை இங்க பாருங்க வெளியில என்ன நான் எல்லா ஊடகத்திலயும் உண்மையை தான் பேசுவேன் எனக்கு பட்டதை தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல நான் எவங்கிட்டையும் கையை விட்டு வாங்கல என் உடம்புல கை விட்டு வாங்க கை விட்டு எடுத்துருவீங்களா கையை விட்டு ஐயா நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது ஏன்னா இன்றைய தலைமுறை நீங்க இளைய தலைமுறை நாங்க வந்து முந்தைய தலைமுறை மூணு தலைமுறை உங்களுக்கு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி கொட்ட போட்டு ஆமா பழத்தை தின்னா எல்லாரும் பழத்தை தின்னா கொட்டையை தான் போட முடியும் நீங்க என்ன பழத்தை தின்னுட்டு கொட்டையும் சேர்த்து முழுங்கிருவீங்களா இறந்த படம் தான் முழுங்கிருவேன் ஓ பழத்தோட சேர்த்து வாழை பழத்த வாழை பழத்தை கொட்ட கிடையாது பரவாயில்ல பரவாயில்ல ரொம்ப பேச கத்துக்கிட்டீங்க இல்ல அரசியலுக்கு வந்துட்டா இதெல்லாம் தெரியணுமா எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிடுச்சேன் நானும் ஒரு கட்சி வச்சிருந்தேன் இன்றைக்கு என்னன்னு உங்களோட நான் பேசணுங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஏறக்குறைய ஒரு ரெண்டு ஒரு ஆண்டு ஆகிருக்கும்னு நினைக்கிறேன் போயிடுச்சு ஒரு ஆண்டு ஆச்சு அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிபேட் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு ஸோ இப்போ அன்றைக்கு பார்த்த துரைமுருகனுக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துறைமுருகனுக்கும் ரொம்ப வித்தியாசம் அன்னைக்கு வேற ஒயிட் சைட் போட்டு தான் கொஞ்சம் வேறு சட்டை போட்டுருக்கேன் இன்னைக்கு பல இருக்கீங்க குளிச்சுட்டு வந்தேன் காலில் ஓஹோ சோப் போட்டு குளிச்சிங்களோ என்ன சோப் போட்டு சாவட சோப் மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அப்படியே அதை அமல்படுத்தின ஒரே மாநிலம் தமிழ்நாடு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொல்லி இப்ப நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவர் சொல்லி தமிழருடைய ஜனத்தொகையை அழிச்சு நம்ம ஆறரை கோடி அவன் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடி இருக்கான் உத்தரப்பிரதேசத்துல அவன் அந்த பேச்சை கேட்க வீட்டுக்கு பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பத்து தள்ளிட்டான் அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு அதனால நிம்மதியா இருங்க ஒன்னு பெத்துக்கோங்க ரெண்ட பெத்துக்கோங்க சந்தோஷமா இருங்கன்னு கலைஞர் சொன்னாரு அதுல என்ன தப்பு இருக்கு அவர் மட்டும் வந்து வளர்ச்சி வளர்ச்சி இல்ல அவருக்கு எத்தனை குழந்தை இருக்கு மூக்கா முத்து மூக்கா தமிழரசு செல்வி மூக்கா ஸ்டாலின் மூக்கா அழகிரி கனிமொழி வெளியே தெரிஞ்சு குழந்தைகள் ஆறு மத்தவங்க கிட்ட ஒரு பத்துக்கணும் நமக்கு நாம இருவர் நமக்கு இருவரும் பல குடும்பங்கள்

으아, 보라.